ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. திருவாய்மொழி 1102 பாடலிலே இந்த ஒரு பாடல் தெரிந்தால் போதும், வேறு எதுவுமே வேண்டாம். கண்ணன் கழலிணை எண்ணும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே. இந்த பாசுரம் ஒன்று தெரிந்தால் போதும், வேறு எதுவுமே வேண்டாம் என்றேன். அதற்காக மீதியை தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட வேண்டும் என்று அர்த்தமில்லை. இந்த ஒரு பாசுரத்துக்கு அத்தனை மகிமை என்று அர்த்தம். அந்த காலத்திலே தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் சங்கப் பலகையிலே ஏற வேண்டும் என்று ஏற்பாடு இருந்தது. மதுரை மாநகரத்திலே பொற்றாமரை குளத்திலே அந்த சங்கப் பலகையில் ஏறினால்தான் இலக்கியம் என்று கொண்டாடுவார்கள். அதனால் மதுரகவி ஆழ்வார் இந்த நம்மாழ்வாருடைய ஸ்ரீ சுக்தியினை பாசுரங்கள் எல்லாவற்றையும் உருக்கமாக சொல்லிக்கொண்டே அங்கே போனபோது அவர்கள் அவமதித்தார்கள். உங்கள் ஆழ்வாருடைய பிரபந்தம் சங்கப்பலகை ஏறிற்றா என்றார்கள். அப்போது அந்த ஆழ்வார் ரொம்ப வருத்தத்தோடு போய் திருக்குருகூரிலே இருக்கும்படியான நம்மாழ்வாரிடம் சொல்கிறார் நடந்த விஷயத்தை. அப்போது இந்த ஒரு பாசுரம் அவருக்கு உபதேசம் பண்ணப்பட்டது. இந்த ஒரு ஸ்லோகம் எழுதி கொடுக்கப்பட்டது நம்மாழ்வாரால். அதை எடுத்துக்கொண்டு வந்து சங்கப் பலகையிலே வைத்தார் அவர். கண்ணன் கழலிணை எண்ணும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே. இதை வைத்தவுடனே மீதியெல்லாம் கீழே தள்ளப்பட்டு விட்டது. இது ஒன்றே மேல் நின்றது. அப்படியானால் இதற்கு என்ன அர்த்தம்? அந்த கண்ணன் கழலினை, எம்பெருமான் திருவடியை நாம் அடைய வேண்டும் என்றால் நாம் எதை சொல்ல வேண்டும்? எதை நினைக்க வேண்டும்? நாராயணா என்னும் நாமத்தை நினைக்க வேண்டும். அந்த ஒரு நாமம் போதுமே அவனை அடைவதற்கு. 1000 நாமங்கள் எதற்கு என்று இங்கே காட்டித்தரப்படுகிறது.
ஆனால் அதே ஆழ்வார்தான் பேராயிரம் கொண்டதோர் பீடுடையான் என்று அவனை பாடுகிறார். அவனுடைய ஒரு திருநாமம் பிரகாசிக்க வேண்டுமானால் 1000 திருநாமம் பேசி அவன் பெருமையை பேசுங்கள் என்கிறார். பல பலவே ஆபரணம் பேரும் பல பலவே. இன்னொரு இடத்தில் தமருகந்த தெப்பேர் அப்பேர் என்று அவன் பெயர் குறித்து சொல்கிறார் ஆழ்வார். நாம் எந்த பெயரை உவந்து அழைத்தாலும் அந்த பெயரில் அவன் குடிகொள்கிறான் என்கிறார். அர்ச்சாவதார சௌலபியம் இது. பாருங்கள், ஒரு சிற்பி பெரிய கல் ஒன்றை பார்க்கிறான். அதிலே அழகாக திருவேங்கடமுடையான் வடிவம் பண்ண முடியுமே என்று பார்க்கிறான். உடனே அந்த கல்லை எடுத்து கொண்டு போய் பட்டறையிலே போடுகிறான், செதுக்குகிறான். அவன் ஹஸ்தத்திலே பகவான் உட்கார்ந்திருக்கிறான் என்கிறது வேதம். உளியினால் செதுக்குகிறான், அழகான வடிவு. உடனே அதற்கு பெயர் ஸ்ரீனிவாசன். நாமே விக்கிரகத்துக்கு பெயர் வைத்து ஆகம சாஸ்திர ரீதியாக பிரதிஷ்டை பண்ணுகிறோம். கொஞ்ச நாளில் என்ன ஆகி போகிறது? அங்கே திருப்பதியிலே பண்ண முடியாததெல்லாம் இங்கே பண்ணலாம் என்கிறார்கள். எனவே பண்ணினாலும் அதே பலன் ஏற்பட்டு போய்விடும் என்கிறார்கள். இவ்வளவு சக்தி அந்த விக்கிரகத்திற்கு ஏற்பட்டு போய்விட்டதே. ஆகையினாலே நாம் வைத்த பெயரை ஏற்கிறான் அவன். பக்த பராதீனனாய் இருக்கிறான். ஸ்ரீனிவாசன் என்று உனக்கு பெயர் வைக்கிறேன் என்றால் சுலபமாக சரி என்கிறான். எவ்வளவு சுலபமாக ஏற்கிறான் பாருங்கள். நீ இந்த உருவத்திலே இங்கேயே இருக்க வேண்டும், இருக்கேன். நீ அனுகிரகம் பண்ண வேண்டும், பண்ணுகிறேன். இவ்வளவு சௌலபியம் எங்கே கிடைக்கும்? லோக புத்தியினாலே ஒரு விக்கிரகத்தை பார்த்து நாம் இது பஞ்சலோகத்தினால் ஆனது என்றோ, கல்லால் ஆனது என்றோ, இது சாலக்கிராமத்தினால் ஆனது என்றோ சொல்ல ஆரம்பித்தால் அந்த விக்கிரகத்தை பகவானாக பார்க்காமல் அது எதனால் சமைக்கப்பட்டது என்று பார்த்து எடை போட ஆரம்பித்தோமானால் அப்படி பார்க்கிறவனுக்கு 21 நரகத்திலேயும் சித்திரவதை உண்டு என்கிறது சாஸ்திரம். தம்முடைய ஆச்சாரியரிடத்திலே எவனுக்கு மனுஷ பாவனை ஏற்படுகிறதோ அவரும் நம்மை போல் மனிதராயிற்றே, அவருக்கும் நம்மை மாதிரி மூக்கு இருக்கிறதே, ஜலதோஷம் வருகிறது, அவருக்கும் தான் தொண்டை கட்டிக்கொள்கிறது என்று ஆச்சாரியனை தனக்கு நிகரான மனிதனாக பார்க்க ஆரம்பித்தால் அப்படிப்பட்டவன் பரம நரகத்தை அடைவான் என்று பிரம்மாண்ட புராணத்தில், விஷ்ணு தர்மத்தில், பல கிரந்தங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட எண்ணமே வரக்கூடாது. அதேபோல் பகவானிடத்திலும் ஆராய்ச்சி வரக்கூடாது. நாம் சொல்கிற மாதிரி பகவான் நடக்கிறான் இல்லையா? இந்த விக்கிரகத்திலே இரு என்றால் இருக்கிறான், இந்த பெயர் உனக்கு என்றால் அந்த பெயரை ஏற்கிறான். நாம் கூப்பிடுவதற்கு யோக்கியதையாக அல்லவா அந்த பெயரை அவன் ஏற்கிறான். ஆகையினாலே அந்த பெயர் இருக்கிறதே, அது பரம சுலபம். அந்த நாம சங்கீர்த்தனம் அவனை அடைவதற்கு பரம சுலபமாக நம் வசம் இருக்கிறது. ஏழை எளியவர்கள் எல்லோருமே சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ராமா என்று சொல்வதற்கு என்ன பயிற்சி வேண்டும்? அதனால்தான் அவனை காட்டிலும் அவன் திருநாமங்கள் மங்களமானவை என்று சொல்லப்பட்டது. அப்படியானால் சகஸ்ரநாமம் 1000 திருநாமம் எதற்கு என்று கேட்டால், 1000 என்பது எண்ணிக்கைக்காக சொல்லப்பட்டது அல்ல என்கிறது விஷ்ணு தர்மம் என்ற நூல். 1000 என்பது அளவிட முடியாதது என்று அர்த்தம். சுவாமி தேசிகன் பாதுகா சகஸ்ரம் என்று பாதுகையை குறித்து எழுதினார். ஹே பாதுகையே, உன்னை குறித்து 1000 தான் சொல்ல முடியுமா? கோடி சொல்லுவேன். கோடி சொன்னால் போதுமா? 10 கோடி சொல்லுவேன். 10 கோடி சொன்னால் போதுமா? 100 கோடி, 1000 கோடி, கோடி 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 எழுதுகிறேன் என்றே வைத்துக்கொள். அப்படியும் உன்னை குறித்து சொல்லி முடிக்க முடியுமா? முடியாது. கோடி சொல்லியும் பாதுகா பிரபாவத்தை முடிக்க முடியாது என்று இருப்பதை காட்டிலும் ஓர் ஆயிரத்துக்குள்ளே சொல்லி நிறுத்துகிறேன் என்கிறார்.
அந்த மாதிரிதான் பகவான் நாமத்தை சொல்லி முடிப்பதும் முடியாத காரியம்.
அடியேன் ராமானுஜ தாசோஸ்மி.